வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். Hello everyone, hi, good morning, good afternoon. Okay, so இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆங்கிலம் பிழையின்றி சரளமாக பேசலாம். Okay, so I go to the theatres or cinemas every weekend. So இப்போ நம்ம இங்கே என்ன சொல்கிறோன்னா, I go present tense use பண்ணுறோம், சரிங்களா? ஸோ ஏன்னா இது வந்து நம்மளுடைய எவ்ரி வீக்கெண்ட் உங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, நீங்கள் ருட்டீனாக செய்கிறதுனால நீங்கள் இங்கே ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணுறீங்க, நிகழ்காலத்தை யூஸ் பண்ணுறீங்க, சரிங்களா? வார முடிவில் நான் திரையரங்கத்திற்கு செல்வேன். ஸோ அதனால் ஒவ்வொரு வாரமும் இது உங்களுடைய ஹேபிட்டாக இருக்கிறதுனால, உங்களோட ருட்டீனாக இருக்கிறதுனால, your habits or you do this regularly, routine activities. So habit, regularly you are doing this or routine activities, இது மூணு விதமாக நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? ஸோ அதனால இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், ஐ கோ. ஸோ இதில் என்னன்னு சொன்னால், நீங்கள் வெறும் வேர்ப்ஸை மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டால் பிரயோஜனம் இல்லை, அது எந்த இடத்துல சரியாக உபயோகப்படுத்தணுன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு நீங்கள் வந்து பிழை இல்லாமல் பேச முடியும். இதை பற்றி இதை முன்னாடியே வந்து நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், எப்போ ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. So I go to the theatres every weekend, I go to the cinemas every weekend. So இதில் இன்னொரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால், தியேட்டர்னால் என்ன, சினிமானா என்ன? நம்மளை பொறுத்த வரைக்கும் தியேட்டர்னால் தமிழில் நம்ம என்ன சொல்லுவோம்னா சினிமா தியேட்டர் சொல்லுவோம், இல்லைங்களா? இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும், ஃப்ரெஞ்சை பொறுத்த வரைக்கும், ஐ ப்ரிசியூம் மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் தியேட்டர்னால் வந்து சினிமா தியேட்டர் கிடையாது. தியேட்டர்ன்றது வந்து இந்த ஆர்ட், அதாவது வந்து நம்ம நாடகம் நடத்துகிறோம் பார்த்தீங்களா, நாடகம் நடத்துறது தான் வந்து தியேட்டர்னு சொல்கிறது. ஸ்டேஜ் பிளே, இப்போ ஷேக்ஸ்பியரை போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு நாடகத்தை வந்து ஒருத்தவங்க நடிக்கிறது தான் தியேட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ சினிமாஸ்னால் நீங்கள் தனியாக வந்து சினிமாவுக்கு போகிறதா இருந்தால் சினிமாஸ்ன்னு சொல்லணும். ஸோ இதில் அடுத்தபடியாக பாருங்க, இங்கே நான் தன்னு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து டெஃபினட் ஆர்டிக்கல் இல்லையா? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் a, an and the. So ஏன்றது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கானது இல்லை, குறிப்பிட்ட பொருள் கிடையாது, ஆ புக். திரும்பி அந்த புக்கை பற்றியே நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொன்னால் த புக்குன்னு சொல்வீங்க ரெண்டாவது தரம். முதல் தரம் ஒரு புக்கை பற்றி சொல்கிறீங்கன்னா ஏ புக்குன்னு சொல்வீங்க. ரெண்டாவது தரம் அதே புக்கை பற்றி பேசுகிறீங்கன்னா த புக்குன்னு சொல்லுவீங்க. அல்லது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை பற்றி பேசுகிறீங்கன்னா த புக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா, டெஃபினட் ஆர்டிக்கல். பட் இங்கே மாத்திரம் ஏன் த தியேட்டர்ஸ்ன்னு போடுறோம்? இப்படி தான், இதுதான் இங்கிலீஷ், சரிங்களா? ஸோ சில சமயத்தில் வந்து இங்கிலீஷை வந்து எப்படி வேணால் பேசலாம், ப்ரொனவுன்சியேஷனை எப்படி வேணால் பேசலாம்னு கூட பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன பொருள்னு சொன்னால், அதாவது வந்து அந்த ஸ்டேஜ் பிளே நடக்கிறது வந்து எப்போதுமே அந்த தியேட்டர் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அதில் நடிக்கிற நாடகங்கள் அதை வந்து ஒரே மாதிரின்றதுக்காக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு அது வந்து ஒரு பொருள் தருவதாக இல்லை. இருந்தாலும் என்ன சொல்கிறது, நாடு ஓடும்போது நடுவே ஓடணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ தமிழில் இன்னொரு பழமொழி இருக்குது, பாம்பு தின்ற ஊருக்கு போனீங்கன்னா நடுகண்டம் ஏன் கண்டோன்னு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ஏன்னா தலையில் விஷம் இருக்குது, வாலில் என்ன ஆகும்னு தெரியாது, நல்லா இருக்காதா என்ன தெரியாது, யார் பாம்பு சாப்பிட்ருக்கா சொல்லுங்கள். ஸோ அப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து விஷம் கிடையாது. அதனால் பாம்பு தின்ற ஊருக்கு போயிட்டோம்னா அதோடு ஒத்து போகணும். ஸோ இங்கிலீஷ் இப்படி தான் பேசணும். நம்ம ஐ கோ டு தியேட்டர்ஸ்ன்னு சொன்னால் அப்போ அதை வந்து நம்மளுக்கு ஆங்கிலம் தெரியலன்ற மாதிரி நினைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா I go to the theatres அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு சமயம் அந்த ஸ்டேஜ் எப்பொழுதும் சரியா அதே ஒரே மாதிரி இருக்குமா? அதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இது வந்து சென்ஸாகவும் இல்லை, ஒரு அதாவது வந்து ஒரு அறிவுபூர்வமானதாகவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்படி தான் பழக்க வழக்கத்தில் சொல்கிறோம். ஸோ அதனால் எப்போதுமே வச்சுக்கோங்க, I go to the theatres, the theatre சொல்லணும். இப்போ நீங்கள் சினிமா திரைப்படம் பார்க்க போகிறீங்கன்னா I go to the cinemas. Okay, அது ரெண்டும் வேறு. ஸோ நம்ம இந்தியாலேயோ இல்லை தமிழ்லையோ வந்து தியேட்டர்னால் வெறும் சினிமா தியேட்டரை பற்றி தான் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து இதையும் குறிச்சிக்கோங்க. ஐ கோ டு the தியேட்டர்ஸ்னால் நாடகம் பார்க்குறது, ஷேக்ஸ்பியர் நாடகமோ வேறு ஏதோ. ஐ கோ டு the சினிமாஸ்னால் திரைப்படம் பார்க்குறது. So every weekend. Okay, அடுத்தபடியாக இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன்னா past tense, simple past. So கோக்கு வந்து went, simple past. I went to an ice rink. So இங்கே பாருங்கள், the theatres and ice rink. Ice ரிங்க்னா என்னென்னா அந்த இந்த ஸ்கேட்டிங்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? ஐஸ் இருக்கும்போது அதில் ரோலர் ஸ்கேட்டிங் அது போடுவோம். அதை போட்டுக்கிட்டு அப்படியே ஐஸில் இது பண்ணுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பனிக்கட்டு விளையாட்டு, பனிக்கட்டு சறுக்கு விளையாட்டுன்றதை சொல்லலாம், சரிங்களா? So I went to an ice rink last month. So இங்கே லாஸ்ட் மந்த்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லும்போது நீங்கள் இந்த பாஸ்ட் டென்ஸை, இறந்த காலத்தை உபயோகப்படுத்த வேண்டும். இறந்த காலம்ன்றது முடிவடைஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ அதனால் அதை வந்து யூஸ் பண்ணணும் நீங்கள். ஸோ அடுத்தபடியாக I have gone. So go, went, gone, have gone. Okay, so எப்போதுமே ஒரு வேர்ப் எடுத்துக்கிட்டோம்னா மூணு இது இருக்குது இல்லையா? ஸோ ஃபஸ்ட் இது, இது செகண்ட் ஒன்று, இது தேர்ட் ஒன்று. ஸோ இந்த தேர்ட் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஏற்கனவே நான் இதை பற்றியும் சொல்லியிருக்கேன், ஹேஸ் யூஸ் பண்ணணும் இல்லை have use பண்ணணும், இப்படி தான் யூஸ் பண்ணணும். இப்போ she has gone, he has gone, it has gone, அந்த மூணுத்துக்கு மாத்திரம் ஹேஸ் யூஸ் பண்ணுவோம். மீதி எல்லாத்துக்கும் வந்து have use பண்ணுவோம், சரிங்களா? I have gone, we have gone, you have gone, they have gone, அதுதான். ஓகே, ஸோ நான் அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எப்போ யூஸ் பண்ணணுன்றதை பார்க்கணும். I have gone to the tennis club this morning. இங்கே பாருங்கள், நான் இங்கே பிறகு this morning. So இன்றைக்கி காலையில் வந்து இன்று காலை நான் டென்னிஸ் பந்து விளையாட்டு இடத்திற்கு சென்று இருந்தேன்.
அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி சொன்னால் இன்றைக்கு இன்னும் முடிவடையலை. ஸோ நீங்கள் எப்பொழுதுமே இருந்து இது என்ன எதுக்கு யூஸ் பண்ணோன்னா இது ஒரு பாஸ்ட் ஆக்டிவிட்டி தான். ஸோ பாருங்கள், it is also a past activity. So நீங்கள் இங்கிலீஷு பழகணுன்னா இப்படியும் பேசலாம். இதுவும் கான்வர்சேஷன் தான். நான் வந்து உங்களுக்கு கிராமர் மாதிரி சொன்னால் கூட எல்லாத்துலேயும் வந்து கான்வர்சேஷன் இருக்குது இல்லையா? ஸோ நான் சொல்கிறது நீங்கள் பின்னாடி சொல்லலாம். It's is also a past activity but happened today morning. இன்றைக்கி காலையில் தான் நடந்துச்சு. So today is still here, நம்ம கூட இருக்குது. டுடேன்றது வந்து இன்னமும் இருக்குது, இன்னும் போகலை இல்லைங்களா? நேற்றுன்றது முடிஞ்சு போச்சு, டுடேன்றது இன்னமும் இருக்குது. So it is not finished. So use past participle. So இந்த கானுன்றது வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்கிறதுனால ரொம்ப தமிழ் இலக்கணம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லை, ஓரளவுக்கு நான் உங்களுக்கு தமிழில் விளக்குறேன் இல்லைங்களா? அதையும் நான் சொல்ல முடியும் உங்களுக்கு. ஆனால் இது வந்து நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படி எதுக்கு யூஸ் பண்ணுன்றதை நான் தமிழில் பேசிட்டேன்னா ரொம்ப இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ன்றது என்ன, வினையச்சமா அதுவா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற இது உங்களுக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து ஆங்கிலத்தை படிக்கும்போது ஆங்கிலத்திலேயே படிங்க இல்லைங்களா? ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னால் என்னன்னு சொல்லிட்டு. Which is the third form of the verb, சரிங்களா? ஸோ அந்த மூணாவது தான் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா இன்னைக்குன்றது இருக்குது நம்ம கையில் இன்னமும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை மாத்திரம் பாருங்கள், நிகழ்கால முடிந்த நிலைன்றதான் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் இல்லைங்களா? ஸோ நான் இப்போ இதை தமிழில் டைப் பண்ணணுன்னா எனக்கு வந்து இங்கே வந்து அந்த சாஃப்ட்வேர் கிடைக்கிறதுன்றது ரொம்ப இது. ஸோ அதனால் வந்து நான் வந்து எனக்கு டக்கு டக்குன்னு இது வந்து டைப் பண்ண முடியறது கிடையாது. இல்லைன்னா உங்களுக்கு உடனே டைப் பண்ணி காமிச்சிருவேன். ஓகே, எனிவே, ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய மெட்டீரியல்ஸ் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். மிக விரைவில் உங்களுக்கு நல்ல நிறைய இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு விளக்கமாக வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ நிகழ்காலம் முடிந்த நிலை தான் இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னு சொல்கிறது. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னு சொன்னேன் இல்லைங்களா? நிகழ்கால முடிந்த நிலை. அதை தான் வந்து நிகழ்காலத்தில் இருக்குது, அது முடிஞ்ச ஆக்டிவிட்டி தான். ஆனால் இன்னும் வந்து நிகழ்காலத்தில் இருக்குது. அதுக்காக வந்து நம்ம இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ன்றதை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா என்னென்னா வினை எச்சம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த அதாவது இன்னும் கொஞ்சம் அதில் மீதி இருக்குது. அதாவது வந்து நிகழ்கால முடிந்த நிலை. ஸோ ப்ரெசன்ட் பர்ஃபெக்டும் போது நிகழ்கால முடிந்த நிலை, சற்று முன்னர் நடந்த நிகழ்ச்சி. அப்போ வந்து நம்ம ஜஸ்ட்டு போடுவோம், புரியுதுங்களா? இல்லை நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இப்போ தான் முடிஞ்சதுன்னா ஜஸ்ட்டு. இல்லை ஒரு செயல் முடிந்தும் அதன் விளைவுகள் தற்போது உணரப்படுகின்றது, ரெண்டாவது காரணம் இருக்கலாம். அல்லது தற்போது தொடர்பு உள்ளது. ஸோ இன்றைய பொழுதுன்றது இன்றைய பொழுது இன்னுமே நமக்கு இன்னும் தொடர்பு இருக்குது இல்லையா? அதனால தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் இந்த ஹாவ் கானுன்றதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? இன்றைக்கி காலையிலன்றதுனால திஸ் மார்னிங்னு வந்துச்சுன்னா டுடே, this morning, This week, இந்த வாரம்னு சொன்னோம் வச்சுக்கோங்களேன், உடனே இந்த வாரம்னு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வாரம்னும் போது திஸ்ன்னு வரும்போது நம்ம வந்து இதை தான் வந்து யூஸ் பண்ணி ஆகணும். இந்த வாரன்றது இன்னும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பொருளை புரிந்து கொள்ளணும். எப்படி நம்ம எதற்காக இதை உபயோகப்படுத்துகிறோன்றதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பிழை இல்லாமல் வந்து பேச முடியும் இதை எப்பொழுதுமே. சரி, இப்போ பாருங்கள், ஐ கோ டு முடிச்சிட்டோம். ஐ கோன்றது ப்ரெசன்ட் டென்ஸு, நிகழ்காலம். இது இறந்த காலம், I went சொல்லிட்டோம். ஸோ பாஸ்ட் ஆக்டிவிட்டி முடிந்தது, முடிஞ்சு போச்சு. அப்போ வந்து when you have yesterday, last week, last month, last year etcetera, இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும்போது ஸ்பெசிஃபிக்காக உங்களோட டைமை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த சிம்பிள் பாஸ்ட் இறந்த காலத்தை யூஸ் பண்ணணும். இதுவே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் எப்போ யூஸ் பண்ணணும்னா, நம்ம செஞ்ச செயலுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது இப்போதைக்கு, அல்லது இன்றைய இப்போ தான் முடிஞ்சிருக்கு, ஜஸ்ட்டு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் யூஸ் பண்ணணும். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப மிக விரைவில் நல்லா நீங்கள் படிச்சுக்கலாம். சாரி, உங்களுக்காக திரும்பி இன்னொரு தடவை நான் படித்து காட்டுறேன். I go to the theatres every weekend. I go to the cinemas every weekend. I went to an ice rink last month. I have gone to the tennis club this morning. Okay, your habits, or you do this regularly. You do this means something you do it. Okay, you do this, well, your routine activities, let's say your routine activities. Okay, so past activity when you have yesterday, last week, last month, last year, etc. Okay, so it is also a past activity. I have gone ன்றது வந்து ஒரு past activity தான். It is also a past activity, but happened today morning. So today is still here. It is not finished. Today is not finished yet. Yeah. So use past participle, vinayecham, okay, which is the third form of the verb. So third form of the verb now go, went, gone. ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. See, saw, seen. Okay, so இது வந்து use simple present, go, simple past, went, and then present perfect, gone. Okay, so அடுத்தபடியாக இங்கே இதையும் கொடுத்துருக்கேன் பாருங்கள், theatre versus cinemas. So movie theatre, இதே அமெரிக்கன் இங்கிலீஷில் சொல்கிறது வந்து மூவி தியேட்டர், ஏன்னா வந்து படத்துக்காக சொல்கிறாங்க. ஸோ இதுலேயும் ஸ்பெல்லிங் பாருங்கள். இங்கே வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் வந்து THEATRE theatre, and then American இங்கிலீஷில் TER. இது ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. இது வந்து நீங்கள் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசினாலும் சரி, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் பேசினாலும் சரி, ஸோ யுனைடெட் கிங்டம் வந்தீங்கன்னா சில சமயத்தில் வந்து இப்படி எழுதுனீங்கன்னு சொன்னால் அதுக்கு தவறாக காட்டும் உங்களுக்கு.
அதே மாதிரி மூவி தியேட்டர்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் விளங்குறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு செகண்ட் எடுக்கும். ஆனால் அவங்களுக்கும் புரியும் அமெரிக்கன் இங்கிலீஷ்ன்றது இல்லையா? ஸோ சினிமாஸ்ன்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷ். ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம் விரைவில். Bye everyone, see you again soon.